கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தொடர்ச்சியாக இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்காக உங்களை நீங்கள் தயார்படுத்திட்டு இருப்பீங்க. நம்மளுடைய பயிற்சி மையத்தின் சார்பாக மிக முக்கியமான கேள்வி பதில்களை நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு. ஏன் அப்படின்னா, நம்மளுடைய போலீஸ் எக்ஸாமில் பழைய புத்தகத்திலேருந்து ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வருஷ வருஷம் கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அந்த வகையில் மிக முக்கியமான கேள்வி பதில்களை பழைய புத்தகத்திலிருந்து ஒரு எழுபது கேள்வி பதில்களை நாங்கள் தொகுத்துருக்குறோம். அதை தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நிச்சயமாக அந்த கொஷின்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடலாம். சரிங்களா? இந்த கொஷின்ஸ்லாம் புது புக்கில் இல்லையா சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இருக்குது. ஆனால் அதனுடைய பார்வை வேறு மாதிரி இருக்குது. அது வந்து பாக்ஸ் கொஷின்லேயோ புக் பேக் கொஷின்லேயோ இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த கொஷின்ஸ் எல்லாமே பழைய புத்தகத்தில் ரொம்ப ஹைலைட்டாக பாக்ஸ்லேயும் புக் பேக்லேயும் இருந்த கொஷின்ஸு. சரிங்களா? அப்போ புது புக்கில் அது வந்து ஏதாவது ஒரு வரியில் வந்து இருக்கலாம். ஆனால் இருக்குது, புது புக்லேயுமே இருக்குது. புரியுதுங்களா உங்களுக்கு? புது புக்கில் இல்லாமல் நம்ம வந்து கேட்கல. இதை வந்து நம்ம எக்ஸாமில் கேட்கறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. வருஷம் வருஷம் ஒரு கொஷின் கேட்குறாங்கன்றதுனால இதில் இருக்கிற இம்பார்ட்டண்டான கொஷின்ஸை நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த நேரத்தில் நிறைய பேர் பயம் பதட்டத்தில் இருப்பீங்க. தேவையில்லாத பயம் பதட்டன்றது உங்களுக்கு வேண்டாம். சரிங்களா? எக்ஸாம் வந்து நெருங்க நெருங்க பயம் பதட்டம் ஏற்படுத்துறது சாதாரணமான ஒரு விஷயந்தான். காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எக்ஸாமுக்கு தயாராகிறீங்கன்னா எக்ஸாம் கிட்ட போக போக பயமும் பதட்டமும் அதிகமாகிட்டு தான் இருக்கும். ஆனால் அதை நீங்கள் கொஞ்சம் வந்து சரி பண்ணிக்கங்க. சரிங்களா? அப்பப்போ உங்களை நீயே மோட்டிவேட் பண்ணிக்கங்க. நிச்சயமாக அந்த எக்ஸாம் ரொம்ப ஈஸியாக தான் இருக்க போகுது. உங்களுடைய கனவுகளில் வெற்றி அடைகிற தூரம் குறைஞ்சிக்கிட்டே வருது, அவ்வளோதான். எல்லாருமே எக்ஸாமில் கிளியர் பண்ணிடலாம். சரிங்களா? நீங்கள் கொஷின்லாம் பாருங்கள். நம்ம எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் ஆன்சருக்கே நம்மளுடைய கொஷின் பேப்பர்லேருந்து தான் போடுவோம். சரிங்களா? ஃபைனல் ஆன்சருக்கே அது இருக்கும். கரெக்டாக நம்மளோட கொஷின் பேப்பர்லேருந்து என்னென்ன கொஷின்ஸ்லாம் வந்திருக்குன்னு கிராப் பண்ணி கிராப் பண்ணி தான் உங்களுக்கு ஆன்சருக்கே கொடுப்போம். அந்தளவுக்கு உங்களுக்கு நேர்த்தியாக புத்தகத்துலேருந்து எல்லா கொஷினுமே நம்ம எடுத்துட்டோம். நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக நம்ம கொடுத்துருக்கிறதெல்லாம் ரிவிஷன் பண்ணுங்கள். அதிலிருந்து உங்களுக்கு மிஸ்ஸே ஆகாது. சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஐக்கிய நாடுகள் சபை தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் தான் ஐநா சபை அப்படின்றது தோற்றுவிக்கப்படுது இல்லையா? அப்போ முதல் உலகப் போர், சரிங்களா? முதல் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு காலம் வரைக்கும் நடக்கும் இல்லையா? அப்புறம் பாரிஸ் மாநாடு பத்தொம்போது பத்தொம்போது பாரிஸ் மாநாடு முதல் உலகப் போர் முடிவு வந்துருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டங்களில் உங்களுக்கு பன்னாட்டு சங்கம் அப்படின்ற ஒரு சங்கத்தை வந்து தோற்றுவிக்கிறாங்க. அப்போ உலக அமைதிக்காக தொடங்கப்பட்ட முதல் பன்னாட்டு அமைப்பு எதுன்னா அந்த பன்னாட்டு சங்கம் அப்படின்றது தான். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது காலகட்டத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து காலகட்டம் வரைக்கும் இரண்டாம் உலகப் போர் நடக்க ஆரம்பிச்சிருது. இந்த பன்னாட்டு சங்கம் அப்படின்றது ஒரு நிலைத்த தன்மையாக இல்லை. அதனால தான் ஐக்கிய நாடுகள் சபை அப்படின்றத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் இரண்டாம் உலகப் போருடைய முடிவுக்கு அப்புறம் தோற்றுவிக்கிறாங்க உலக அமைதிக்காக. இந்நாள் வரைக்கும் இந்த ஐநா சபை அப்படின்றது தான் உலகத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பன்னாட்டு நீதிமன்றத்துடைய தலைமையகம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தி ஹேக் அப்படின்ற நகரத்தில் அமைஞ்சிருக்கு. இது எல்லாமே புது புக்லேயுமே உங்களுக்கு இருக்குப்பா, ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான். அடுத்த கொஸ்டின், ஐரோப்பிய ஒன்றியத்துடைய ஒற்றை நாணயத்தின் பெயர் என்ன அப்படின்னா யூரோ அப்படின்றது தான். அப்போ ஐரோப்பிய ஒன்றியத்தில் உறுப்பு நாடுகள் எத்தனைன்னு சொல்லி கேட்டாங்கன்னா இருபத்தி ஏழுன்னு நீங்கள் சொல்லணும். இருபத்தி எட்டுன்னு சொல்லி புக்கில் கொடுத்துருக்கலாம், அதை விட இருபத்தி ஏழுன்றது தான் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பெரும் புரட்சியின் போது இந்தியாவுடைய கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ கானிங் பிரபு அப்படின்றவர் தான் இந்தியாவுடைய கவர்னர் ஜெனரலாக இருந்திருப்பார். இந்த பெரும் புரட்சிக்கு அப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு விக்டோரிய மகாராணியோடைய பேரறிக்கை, இந்தியாவுடைய மகா சாசனம்னு சொல்லக்கூடிய விக்டோரிய மகாராணியோடைய பேரறிக்கை அப்படின்றத வெளியிடுறாங்க. இந்த பேரறிக்கைக்கு அப்புறம் இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் அப்படின்ற பதவியை சரிங்களா இந்தியாவுடைய வைசிராய், அரச பிரதிநிதி அப்படின்னு சொல்லி மாற்றுறாங்க. அப்படி இருந்த முதல் வைசிராயும் கானிங் பிரபு தான். சரிங்களா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சிக்கு பின் இந்திய கவர்னர் ஜெனரல் எவ்வாறு அழைக்கப்பட்டார்கள் அப்படின்னா அரச பிரதிநிதி. சரிங்களா? அரச பிரதிநிதி ரொம்ப சிம்பிளான கொஸ்டினாக தான் இருக்கும், எக்ஸாம்பிள் நம்ம இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சீர்திருத்த இயக்கத்துடைய முன்னோடியாக திகழ்ந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ராஜாராம் மோகன் ராய் அப்படின்றவர் தான் சீர்திருத்த இயக்கத்துடைய முன்னோடின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அப்போ இவர் ஏற்படுத்தின சீர்திருத்த இயக்கத்துடைய பேர் என்னன்னு தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், வள்ளலார் பக்தி பாடல்கள் அடங்கிய தொகுப்புக்கு பேர் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. திருவருட்பா அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ராமகிருஷ்ண மடத்தின் தலைமையகம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. பேலூரில் அமைஞ்சிருக்கும். பேலூரில் ராமகிருஷ்ண மடத்துடைய தலைமையகம் அமைஞ்சிருக்கும். இந்த ராமகிருஷ்ண மடத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நரேந்திரநாத் தத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய சரிங்களா விவேகானந்தர் அப்படின்றவர் தான் நிறுவியிருப்பார். அடுத்த கொஸ்டின், கேரளாவை சேர்ந்த சிறந்த சமூக சீர்திருத்தவாதி யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸ்ரீ நாராயணகுரு அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், மிண்டோ மார்லி சீர்திருத்த சட்டம் தனி தொகுதிகளை அறிமுகப்படுத்தியது யாருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. முஸ்லீம்களுக்கு தனி தொகுதியை அறிமுகம் செஞ்சுருக்கோம் மிண்டோ மார்லி சீர்திருத்த சட்டம் அப்படின்றது.
அடுத்த கொஸ்டின், பிரிட்டிஷார் ஒன்றுபட்ட நாட்டை உருவாக்க வழிகோலியது எது அப்படின்னா ஏகாதிபத்தியம் அப்படின்றது தான். அப்போ ஆங்கிலேயர்களுடைய ஏகாதிபத்தியத்தால் தான் நம்மளுடைய இந்திய தேசம் அப்படின்றது ஒன்றுபட்ட ஒரு தேசமாக உருவாகியது. அப்போ நம்ம இந்திய தேசம்ன்றது பல நாடுகள் சேர்ந்து இருந்தது தான். அங்கங்கே ஒரு ஒரு சிற்றரசுகள்லாம் இருந்திருக்கும். நம்ம தமிழகமே பார்த்தீங்கன்னாலும் பண்டைய தமிழகத்தையும் நம்ம பார்க்குறோம். சேர சோழ பாண்டியர்கள்னு சொல்லக்கூடிய மூவேந்தர்கள் ஆட்சி செய்கிறாங்க. அது இல்லாமல் வேளியர்கள்னு சொல்லக்கூடிய சிற்றரசர்களுமே ஆட்சி செஞ்சாங்கன்றதை நம்ம பார்த்தோம். அப்போ பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்டது தான் நம்ம தமிழ்நாடு. அதே போல் இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களுமே வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ அந்தந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்டது. அப்படி இருக்கக்கூடிய இந்த பல நூறு தேசங்களை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்த ஒரு விஷயம் எதுனா ஆங்கிலேயர்களுடைய ஏகாதிபத்தியம். அப்போ ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி அறுநூறில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி அப்படின்றத நிறுவி இந்தியாவிற்கு வாணிபத்திற்காக வராங்க இல்லையா. முகலாய சாம்ராஜ்யம் அங்கே ஆட்சி செஞ்சிட்டு இருக்குது. அதில் ஜஹாங்கீருடைய ஆட்சி. அப்போ ஜஹாங்கீர் தான் ஆங்கிலேயர்களுக்கு வணிக உரிமையை கொடுக்குறாங்க. சரி, சூரத்தில் முதல் வர்த்தக மையத்தை அமைக்கிறாங்க. அப்போ படிப்படியாக மதராசு, கொல்கத்தா, பம்பாய் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று இடங்கள்ல அவங்களுடைய தலைமையகத்தை நிறுவுறாங்க. நிறுவி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வாணிபத்திலிருந்து ஆட்சி செய்கிறதுக்கே வராங்க. அப்போ நம்ம பார்க்குறோம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு காலகட்டத்தில் பெரும்புரட்சி. அந்த பெரும்புரட்சிக்கு அப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு விக்டோரிய மகாராணியுடைய பேரறிக்கைக்கு அப்புறம் பிரிட்டிஷார் நேரடியாக ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கு முன்னாடி கிழக்கிந்திய கம்பெனி தான் இந்தியாவை வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும். இப்போ பிரிட்டிஷ் வந்து நேரடியாக நம்ம இந்தியாவை வந்து ஆட்சி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயங்களை எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம் இல்லையா. இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் ரொம்ப முக்கியம். அப்போ அவங்களுடைய அந்த ஏகாதிபத்தியம், அவங்க வந்து இந்த இந்தியாவை வந்து அடிமைப்படுத்தி வச்சிருந்தது. இந்த விதங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேசத்தை வந்து ஒரு ஒருமைப்பட்ட தேசமாக மாற்றுது. சரிங்களா? அப்போ பிரிட்டிஷார் ஒன்றுபட்ட நாட்டை உரு உருவாக்க வழிகோலியது எதுனா ஏகாதிபத்தியம். அடுத்த கொஸ்டின், பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் திலகர். சரிங்களா? அன்னி பெசன்ட் அம்மையார் அப்படின்றவங்க தான் தன்னாட்சி இயக்கம் அப்படின்ற விஷயத்தை வந்து கொண்டு வருவாங்க இல்லையா. அயர்லாந்து நாட்டு பெண்மணி அன்னி பெசன்ட் அம்மையார். அடுத்த கொஸ்டின் பாருங்க, சுதந்திர போராட்டத்தில் காந்தி உபயோகித்த புதிய யுக்தி முறை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சத்தியாகிரகம் அப்படின்றது தான் காந்தியடிகள் உபயோகப்படுத்தியிருப்பார். அப்போ காந்தியடிகள்னு நீங்கள் பார்த்தீங்கனாலே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சம்பாரண் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, கேதா சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, பத்தொம்போது பத்தொம்போதில் ரவுலட் சட்டத்தை கொண்டு வராங்க. அதை வந்து காந்தியடிகள் கருப்பு சட்டம்னு விமர்சனம் செய்கிறாரு. அதற்காக சரிங்களா, அதற்காக சாய்புதீன் கிச்சுலு சத்தியபால்ன்ற இரண்டு பெரிய தலைவர்கள் பஞ்சாப்ல போராட்டம் நடத்தி கைது செய்யப்பட்டதை கண்டித்து மக்கள் ஒன்று கூடுறாங்க அறுவடை திருநாளில். அப்போ ரெஜினால்டு டயர், மைக்கேல் ஓ டயர்ன்ற இரண்டு ஆங்கிலேய அதிகாரிகள் துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க. அங்கே வந்து பஞ்சாப் படுகொலை நடக்குது. அதை கண்டித்து காந்தியடிகள் என்ன பண்ணுறாங்க, கெய்சர் ஹிந்த் அப்படின்ற தன்னுடைய பட்டத்தையும் துறக்கிறாரு. வீர திருமகன் நைட்வுட் அப்படின்ற பட்டத்தை ரவீந்திரநாத் தாகூர் துறக்கிறாங்க. அப்போ கொண்டு வந்தது தான் உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஒத்துழையாமை இயக்கம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு சௌரி சௌரா சம்பவத்தினால முடிச்சு வைக்கப்படுது. பிற்காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சட்டமறுப்பு இயக்கம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கம். இதெல்லாம் காந்தியடிகள் பின்பற்றி மிக முக்கியமான இயக்கங்கள் எல்லாமே அகிம்சை முறையை தான் பின்பற்றுறாங்க இல்லையா? சட்ட மறுப்பு இயக்கத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, உப்பு சத்தியாகிரகம் மேற்கொள்கிறாரு. எல்லாமே அகிம்சை முறை தான், அகிம்சை முறை தான். அதுதான் சத்தியாகிரகம் அப்படின்ற ஒரு புதிய முறையை வந்து இந்த உலகத்துக்கே கொடுத்தவர் யாருன்னா காந்தியடிகள். அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் முதல் மற்றும் கடைசி கவர்னர் ஜெனரல் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இந்தியாவில் கவர்னர் ஜெனரல் அப்படின்னு சொல்லும்பொழுது முதல் மற்றும் கடைசி கவர்னர் ஜெனரல் யாருன்னா மவுண்ட் பேட்டன் பிரபு அப்படின்றவர் தான். இது வந்து பழைய புத்தகத்தில் ரொம்ப ஹைலைட்டான கொஸ்டினாக இருக்குது. நம்ம புது புக்கில் ஒரு சின்ன வரியாக இருக்கும், இதெல்லாம் நமக்கு வந்து எக்ஸாமில் கேட்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் ஆங்கிலேய அரசு அறிமுகப்படுத்திய திட்டம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வகுப்புவாதி அறிக்கை அப்படின்றதான் ஆங்கிலேய அரசு அறிமுகப்படுத்துது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில். அப்போ பார்க்குறோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முதல் வட்டமேசை மாநாடு, முப்பத்தி ஒன்றில் இரண்டாவது வட்டமேசை மாநாடு, மூன்றாவது வட்டமேசை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நடக்குது. இந்த மூன்று வட்டமேசை மாநாட்டில் இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் தான் காங்கிரஸ் வந்து கலந்துக்குது. மற்ற எல்லாத்துலேயும் காங்கிரஸ் கலந்துக்கல. ஆனால் இது மூணுத்துலேயும் கலந்துக்கிட்டது யார் அப்படின்னா அம்பேத்கர் ஐயா அவர்கள். அப்போ அவங்க போயிட்டு லண்டனில் நடந்த அந்த வட்டமேசை மாநாட்டில் என்ன பேசுகிறாருன்னா, சுதந்திரத்தை விட மிக முக்கியமான ஒரு பிரச்சனை இந்தியாவில் இருக்குது, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வகுப்புவாதி பிரதிநிதித்துவம். அப்போ ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அப்போ சுதந்திரத்தை விட மிக முக்கியமான விஷயம் இருக்குது, எங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் போயிட்டு லண்டனில் வந்து பேசுகிறாரு. அதுக்காக ராம்சே மெக்டொனால்டு அப்படின்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் கொடுத்தது தான் அந்த வகுப்புவாதி அறிக்கை அப்படின்றது. சரிங்களா? அப்போ இது இதனால் வந்து பார்த்தீங்கன்னா பூனா ஒப்பந்தம் அப்படின்றது காந்தியடிகளுக்கும் அம்பேத்கருக்கும் இடையில நடந்திருக்கும். இதெல்லாம் நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க. அப்போ கொஷினுடைய அந்த விதத்தை பாருங்கள், பழைய புத்தகத்தில் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் நமக்கு நேரடியாக கொஷினாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பாருங்கள், தாஸ் மற்றும் மோதிலால் நேரு தோற்றுவித்த கட்சி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இதை நீங்கள் ஈஸியாக சொல்லிடலாம். சரிங்களா? சுயராஜ்ய கட்சி அப்படின்றது தான் மோதிலால் நேரு தோற்றுவித்த கட்சி அப்படின்றது. அடுத்த கொஸ்டின், மக்கள் உரிமைகளை நிலைநாட்ட ஏற்படுத்தப்பட்ட மதராஸ் மாகாணத்தின் முதல் அமைப்பு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ மக்களுக்காக நிறுவப்பட்டது எது அப்படின்னா சென்னை சுதேசி சங்கம் அப்படின்றது தான். சென்னை சுதேசி சங்கம்ன்றதான் மக்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுறதுக்காக மதராஸ் மாகாணத்தில் ஏற்படுத்தப்பட்ட முதல் அமைப்பு. அடுத்த கொஸ்டின், வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகத்தை நடத்தினது யாருன்னா ராஜகோபாலாச்சாரி. அப்போ திருச்சியிலிருந்து வேதாரண்யம் வரைக்கும் இவர் தான் போயிருப்பார். அதில் வந்து கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுதுன்ற பாடலை பாடியவர் யாருன்னு தெரிஞ்சவங்க கே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், வைக்கம் அமைந்துள்ள இடம் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வைக்கம் வீரர்னா யார்ப்பா? பெரியார் இல்லையா? அப்போ பெரியார் வந்து வைக்கம் வீரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. அங்கே வந்து அவர் வந்து போராட்டம் நடத்துறாரு. அப்போ அந்த வைக்கம்ன்றது எங்கே இருக்குன்னா கேரளாவில் இருக்குது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தமிழ்நாட்டின் தலை சிறந்த சமூக சீர்திருத்தவாதி யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஈவே ராமசாமி பெரியார் அவர்கள் தான் தமிழ்நாட்டுடைய மிக சிறந்த சமூக சீர்திருத்தவாதி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, இந்தியாவிற்கு டேஷில் வங்காள விரிகுடா அமைஞ்சிருக்கு. அப்போ இந்தியாவிற்கு எந்த திசையில் வங்காள விரிகுடா அமைஞ்சிருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. தென்கிழக்கு திசையில் வங்காள விரிகுடா அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் பாருங்க, இமயமலை டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. பனியுடைய உறைவிடம்னு சொல்லி நம்ம அழைக்கிறோம். அப்போ இந்த இமயமலையுடைய வடிவம் எப்படி இருக்குன்னா வில் போன்ற வடிவத்தில் இருக்கும். ஹிமாலயா அப்படின்னு சொல்லக்கூடிய சமஸ்கிருத சொல்லுக்கு பொருள் என்னன்னா பனியின் உறைவிடம்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கோடை பருவத்தில் இந்தியாவின் வடகிழக்கு பகுதியில் வீசும் உள்ளூர் புயலின் பெயர் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. லூ அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? உங்களுக்கான கொஸ்டின் என்ன, நார்வெஸ்டர்ஸ்னால் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள். கல் பைசாகினா என்னன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு தெரியுதுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின், பருவக்காற்று காடுகள் டேஷ் என்றும் அழைக்கப்படுகிறது. அப்போ இலையுதிர் காடுகளை தான் நம்ம பருவக்காற்று காடுகள்னு சொல்லலாம். இது வந்து இப்போ புது புக்லேயுமே புக் பேக் கொஸ்டினாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, பழைய புக்லேயுமே இருந்திருக்கு. ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வறண்ட நிலப்பகுதியில் காணப்படும் மண் டேஷ் ஆகும். அப்போ வறண்ட நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய மண் பாலை மண். சரிங்களா? பாலை மண். அடுத்தது பாருங்கள், நெல் அதிகமாக விளையும் மண் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நெல் அதிகமாக விளையக்கூடிய மண் அப்படின்னு உங்களுக்கு கேட்டாலே நீங்கள் வந்து வண்டல் மண் கொடுக்கலாம். வண்டல் மண்ணில் தான் நெல், கரும்பு இதெல்லாம் அதிகமாக விளையும். கரிசல் மண்ன்றது பருத்தி மண், செம்மண்ன்றது திணைப்பயிர்கள் விளையக்கூடியது. அடுத்த கொஸ்டின், வளர்ச்சியிலும் வளரும் பயிர் எதுனா திணை வகைகள். திணை வகைகள் தான் வளர்ச்சியிலையுமே வளரக்கூடிய பயிர். பருத்தி அப்படின்றது ஒரு பணப்பயிர் இல்லையா? பருத்தின்றது ஒரு பணப்பயிர். அடுத்த கொஸ்டின், டாடா இரும்பு எஃகு நிறுவனம் அமைந்துள்ள இடம் ஜாம்ஷெட்பூரில் அமைஞ்சிருக்கு. இந்த கொஸ்டின்லாம் ரொம்ப முக்கியம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சோட்டா நாக்பூர் பீடபூமி டேஷ் வளத்திற்கு புகழ்பெற்றது, கனிம வளத்திற்கு புகழ்பெற்றது. அதனால தான் இதை வந்து இந்தியாவுடைய இதயம்னு நம்ம சொல்லலாம். இந்தியாவுடைய இதயம் என்று அழைக்கப்படுவது எதுனா இந்த சோட்டா நாக்பூர் பீடபூமியை நம்ம சொல்லலாம். அடுத்த கொஸ்டின், காற்று மாசடைவதற்கு முக்கியமான காரணம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வாகன புகை அப்படின்றது தான் காற்று மாசுபாட்டுக்கு மிக முக்கியமான காரணம். அடுத்த கொஸ்டின், வேகம் மற்றும் விலை உயர்ந்த நவீன போக்குவரத்து அப்படின்னு சொன்னோம்னா வான்வழி போக்குவரத்து. இதுதான் ரொம்ப ஸ்பீடாகவும் நம்ம போயிடலாம், விலை உயர்ந்த ஒரு போக்குவரத்து, நவீன போக்குவரத்து. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பண்டித ஜவஹர்லால் நேருவின் அமைதிக்கான அஞ்சு அம்ச கொள்கையை பஞ்சசீல கொள்கைன்னு நம்ம சொல்லலாம். அப்போ அந்த பஞ்சசீல கொள்கை இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில ஏற்படுத்தப்பட்ட கொள்கை. அடுத்த கொஸ்டின், தேர்தலில் வாக்களிக்கும் தகுதியான வயது என்ன? அப்போ பதினெட்டு வயசு நிறைவடைந்த யார் வேணாலும் இந்திய குடிமகன் பதினெட்டு வயசு பூர்த்தி அடைஞ்சிருச்சுன்னா அவங்க வந்து தேர்தலில் வாக்களிக்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மாநில தேர்தலின் நடவடிக்கைகளை மேற்பார்வை செய்பவர் யார் அப்படின்னா தலைமை தேர்தல் ஆணையர் இல்லையா? அப்போ தலைமை தேர்தல் ஆணையர் தான் மாநில தேர்தல் நடவடிக்கைகளை மேற்பார்வை செய்பவர். அடுத்த கொஸ்டின், இந்திய தேர்தல் ஆணையத்துடைய தலைமையிடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா புதுடெல்லியில் அமைஞ்சிருக்கு இல்லையா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட அலுவல் மொழிகள் எத்தனைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இருபத்தி ரெண்டு மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அடுத்த கொஸ்டின், ஒரு பொருளை முழுமையாக பயன்படுத்துபவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு பொருளை முழுமையாக பயன்படுத்துவோர் நுகர்வோர். நுகர்வோர் தான் ஒரு பொருளை முழு முழுமையாக பயன்படுத்துகிறாங்க. விவசாயி வந்து பயன்படுத்துகிறாங்கன்னா கிடையாது, அவங்க போய் விற்றுருவாங்க. உற்பத்தியாளர்கள் பயன்படுத்துகிறாங்களா? கிடையாது. கடைக்காரர் பயன்படுத்துகிறாரா? கிடையாது. நுகர்வோர் தான் அந்த பொருளை முழுமையாக பயன்படுத்துகிறாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். உலக நுகர்வோர் தினம் என்று அனுசரிக்கப்படுதுன்னு சொல்லி கேட்குறாங்க. மார்ச் பதினஞ்சு அன்று தான் உலக நுகர்வோர் தினம் அனுசரிக்கப்படுது. அடுத்த கொஸ்டின், நாட்டு வருமானத்துடைய மற்றொரு பெயர் எதுனா மொத்த நாட்டு உற்பத்தி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நாட்டு வருமானத்தை கணக்கிடும் முறைகள் மூன்று முறையில் கணக்கிடலாம். அடுத்த கொஸ்டின், தலா வருமானம் சுட்டி காட்டுவது மக்களுடைய வாழ்க்கை தரத்தை இல்லையா? மக்களுடைய வாழ்க்கை தரத்தை சுட்டி காட்டக்கூடியது தான் தலா வருமானம். அடுத்த கொஸ்டின், இந்திய நாட்டு வருமானத்தில் முதன்மை துறையுடைய பங்களிப்பு என்னன்னு சொல்லி கேட்குறாங்க.
பதினஞ்சு புள்ளி எட்டு சதவீதம் அப்படின்றது தான் முதன்மை துறையுடைய பங்களிப்பு. அப்போ சேவைத்துறைன்றது ஐம்பத்தி நாலு சதவீதம் இல்லையா? சேவைத்துறை அப்படின்றது தான் பொருளாதாரத்துடைய முதுகெலும்புன்னு நம்ம சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின், இயற்கை தேர்வு கோட்பாட்டினை வெளியிட்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சார்லஸ் டார்வின் அப்படின்றவர் தான் இயற்கை தேர்வு கோட்பாட்டை வெளியிட்டிருப்பார். அடுத்த கொஸ்டின், இன்சுலின் சார்ந்த நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ள மனிதனின் கணையத்தில் டேஸ் செல்கள் சிதைவடைஞ்சிருக்கும், பீட்டா செல்கள் சிதைவடைஞ்சிருக்கும். அடுத்த கொஸ்டின், மிக கடுமையான மலேரியா காய்ச்சலை உருவாக்குவது பால்சிபாரம் அப்படின்றது தான். அப்போ மிக கடுமையான மலேரியான்னு சொல்லும்பொழுது நம்ம பால்சிபாரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ மலேரியாவுடைய வகைகளில் பால்சிபாரம்ன்றது தான் இறப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ரொம்ப கடுமையானது. அடுத்த கொஸ்டின், பின்வருவனவற்றுள் காற்றின் மூலமாக பரவக்கூடிய நோய் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. காச நோய் அப்படின்றது தான் காற்றின் மூலமாக பரவக்கூடிய நோய். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், பிறந்த குழந்தைக்கு முதலில் கொடுக்கப்படும் தடுப்பூசி எதுனா பிசிஜி. பிசிஜி தான் முதல்ல கொடுக்கக்கூடியது இல்லையா? போலியோன்றது பதினஞ்சு நாட்களில் கொடுக்கக்கூடியது. அடுத்த கொஸ்டின், பின்வருவனவற்றுள் உணவில் புரத குறைபாட்டினால் ஏற்படக்கூடிய நோய் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. புரத குறைபாட்டு நோயினாலே மராஸ்மஸ் மற்றும் குவாஷியோகர் தான். பழைய புக்கிலேருந்து புது புக் வரைக்கும் எல்லாத்துலேயும் இந்த விஷயம் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது. அப்போ மராஸ்மஸ் அப்படின்னா எலும்பின் மேலே தோல் போற்றியது போல் உருவம் இருக்கும். குவாஷியோகர்னா உப்பிய வயிறு. இதுதான் அறிகுறியாக நம்ம பார்க்குறோம் புரத குறைபாட்டினால் ஏற்படக்கூடிய நோய்கள். அடுத்த கொஸ்டின், நமது உடலின் மனவெழுச்சி வெளிப்பாட்டை கட்டுப்படுத்தும் மூளையின் பகுதி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், மனவெழுச்சியை கட்டுப்படுத்தக்கூடியது எதுனா ஹைப்போதலாமஸ் அப்படின்றது தான். ஹைப்போதலாமஸ் அப்படின்றது தான் மனவெழுச்சியை கட்டுப்படுத்தக்கூடியது. அடுத்த கொஸ்டின், நோய் தடை காப்புடன் தொடர்புடைய நாளமில்லா சுரப்பி எதுனா தைமஸ் அப்படின்றது தான். தைமஸ் அப்படின்றது தான் உங்களுக்கு நோய் தடை காப்புடன் தொடர்புடைய நாளமில்லா சுரப்பி. அடுத்த கொஸ்டின், கழுத்து பகுதியில் காணப்படும் ஒரு நாளமில்லா சுரப்பி எதுனா தைராய்டு சுரப்பி. தைராய்டு சுரப்பி மார்பில் இருக்கக்கூடியது தைமஸ் இல்லையா? மூளை மூளையில் இருக்கக்கூடியது, தலைப்பகுதியில் இருக்கக்கூடியது தான் வந்து பிட்யூட்ரி சுரப்பி. சரிங்களா? நம்ம தலையில் இருக்கக்கூடியது பிட்யூட்ரி சுரப்பி. பிட்யூட்ரி சுரப்பி மற்றும் பினியல் சுரப்பின்னு நம்ம சொல்லலாம். அடுத்த கொஸ்டின், ஒரு செல் உயிரினமான அமீபாவிலும் பாக்டீரியாவிலும் நடைபெறும் இனப்பெருக்க வகை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இரண்டாக பிளத்தல் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், தாவரத்தில் சைலத்தின் பணி எது அப்படின்னா நீரை கடத்தக்கூடியது. புளோயத்தின் பணி எதுனா உணவை கடத்தக்கூடியது இல்லையா? இதெல்லாம் ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், படிம எரிபொருளுக்கு எடுத்துக்காட்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. படிம எரிபொருளுக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள், நிலக்கரி. நிலக்கரின்றது தான் படிம எரிபொருளுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்த கொஸ்டின், கருப்பு தங்கம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா பெட்ரோலியம். பெட்ரோலியம் தான் உங்களுக்கு கருப்பு தங்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், டேஸ் பசுமையக வாயு வெப்பநிலை மாற்றம் புவி வெப்பமயமாதலை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கார்பன் டை ஆக்சைடு அப்படின்ற பசுமையில வாயு தான் இதெல்லாம் ஏற்படுத்துது. அடுத்த கொஸ்டின், இயற்கை வாயுவில் காணப்படும் முதன்மையான பொருள் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. மீத்தேன் அப்படின்றது தான் இல்லையா? மீத்தேன் அப்படின்றது தான் உங்களுக்கு வந்து இயற்கை வாயுவில் காணக்கூடிய முதன்மையான எரிபொருள். அடுத்த கொஸ்டின், நீரினால் பரவும் நோய்க்கு எடுத்துக்காட்டு எது அப்படின்னா டைஃபாய்டு. டைஃபாய்டு அப்படின்றது நீரினால் பரவக்கூடிய நோய். அப்போ உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் காலரா, டைஃபாய்டு இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்குங்க. அடுத்த கொஸ்டின், டேஷ் ஒத்த நியூட்ரான்களோட எண்ணிக்கையை கொண்டு இருக்கும். அப்போ ஐசோடோன்கள் அப்படின்றது தான் ஒத்த நியூட்ரான்களோட எண்ணிக்கையை கொண்டு இருக்கும். அப்போ ஐசோடோப்னா என்ன, ஐசோபார்னா என்ன, ஐசோடோன்னா என்னன்றது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், வானியல் அலகு என்பது புவியின் மையத்திற்கும் டேஷின் மையத்திற்கும் இடைப்பட்ட சராசரி தொலைவாகும். அப்போ வானியல் அலகு அஸ்ட்ராமிக் யூனிட் அப்படின்னு சொல்லும்போது one point four nine six into ten to the power of eleven metre அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது சூரியன் மையத்திற்கும் பூமியின் மையத்திற்கும் இடையே உள்ள தொலைவு. அடுத்த கொஸ்டின், பார்வை புலம் பெருமமாக அமைவது எதில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ குவியாடியில் தான் பார்வை புலம் அப்படின்றது பெருமையாக பெருமமாக அமையும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஒரு பொருளின் முடுக்கத்திற்கு காரணம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சமன் செய்யப்பட்ட விசை. அப்போ பாருங்கள், உங்களுக்கு எஸ்ஐயில் அந்த கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, முடுக்கத்தை ஏற்படுத்துவது எது அப்படின்னா விசை அப்படின்னு சொல்லி இல்லையா? இதான் பழைய புக்கிலேருந்து எடுத்த கொஸ்டின் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஓய்வு நிலையில் உள்ள கனமான பொருளின் உந்தம் எது அப்படின்னா ஓய்வு நிலையினாலே சுழி தான் உங்களுக்கு. அடுத்த கொஸ்டின், கொந்தகை அகழ்வாராய்ச்சி தளம் எந்த மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குன்னா சிவகங்கை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. அடுத்த கொஸ்டின், சமூக நீதி நாள் தமிழகத்தில் பெரியாரோட நினைவாக கொண்டாடப்படுகிறது. இது எப்பொழுது கொண்டாடப்படுது அப்படின்னா செப்டம்பர் பதினேழு அன்று சமூக நீதி நாள் அப்படின்றது கொண்டாடப்படுது. அடுத்த கொஸ்டின், பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த தினம் செப்டம்பர் பதினைந்து. சரிங்களா? இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இதுக்கப்புறம் இருக்கிற கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின், இந்த மூணு கொஸ்டினும், அதனால் இது உங்களுக்கு தேவைப்படாது. இந்த பார்த்த அறுபத்தேழு கொஸ்டினில் நீங்கள் எத்தனை கொஸ்டின் சரியாக ஆன்சர் பண்ணீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கடைசி நேரம் ரொம்ப அதிகமாக ப்ரெஷர் பண்ணிக்காதீங்க. நீங்கள் பார்க்குற கேள்விகள் எல்லாமே உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரில் வரப்போகுது. நீங்கள் பயம் இல்லாமல் தொடர்ச்சியாக படிங்க, சரிங்களா? மார்க் அதிகமாக வருது அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து மார்க் வந்து மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுவீங்க, சிம்பிளான கொஸ்டினில் கூட தப்பு பண்ணலாம். ஆனால் மார்க் அதிகமாக வருதுன்னா நீங்கள் இன்னமும் ரிப்பீட் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க, சரிங்களா? மார்க் வருதுன்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக இருந்துடாதீங்க. கடைசி ஒரு பத்து நாள் வரைக்குமே நல்லா நம்ம ரிவிஷன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அடுத்து பத்து நாள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஸ்டின் பேப்பர்ஸை பார்க்கலாம், சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு உபயோகரமாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பதிவை நீங்கள் கண்டிப்பாக ஒரு மார்க் எடுப்பீங்கன்ற நம்பிக்கையோடு நாங்கள் நிறைவு செய்கிறோம், சரிங்களா? அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.